முட்டை மிட்டாய், முட்டை தெரியும், மிட்டாய் தெரியும், இது என்ன முட்டை மிட்டாய் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ரொம்பவுமே வித்தியாசமான ஒரு இயற்கையான ஒரு இனிப்பு. இதனுடைய அட்டையில என்ன அச்சிடப்பட்டிருக்குன்னா, no caramel, no maida, no preservative அப்படின்ற மிக முக்கியமான ஒரு வாசகம் பொருந்திருக்கும். நான் இந்த காலத்துல மைதா இல்லாம தயாரிக்கப்படக்கூடிய ஒரு இனிப்புனா அது முட்டை மிட்டாய் அப்படின்ட்டு தாராளமாக சொல்லலாம். இது எது இதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னா, பால், முட்டை, நெய், ரோஜா எசன்ஸ், இதுதான் இதனுடைய முக்கியமான இன்க்ரீடியன்ட். பாலை வந்து கிட்டத்தட்ட பால்கோவாக்கு காய்ச்சுற மாதிரி 7 to 8 மணி நேரம் காய்ச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து ஒரு பதத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ட்ரேல நெய்யை தடவி அதுக்கு மேலே இந்த முட்டை மிட்டாய் பதமாக வந்ததுக்கப்புறம் வச்சுட்டு ரோஜா எசன்ஸ் கொஞ்சம் ரோஜாவினுடைய சாரங்களும் சேர்த்து அந்த பதத்தை கொண்டு வந்துருவாங்க. அதுதான் அந்த முட்டை மிட்டாயினுடைய தயாரிப்பு முறை. ரோஜா எசன்ஸ் எதுக்காக சேர்க்குறாங்க அப்படின்னா, முட்டையினுடைய நாற்றம் தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக அது சேர்க்குறாங்க. ஸோ நிறையவே மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பொருள் இந்த முட்டை மிட்டாய். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய பாலில் கால்சியம் கிடைச்சிரும். ஸோ முட்டை மூலமாக புரோட்டீன் நமக்கு கிடைச்சிரும். நெய் மூலமாக தேவைப்படக்கூடிய கொஞ்சம் கொழுப்பு சத்து கிடைச்சிரும். இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு நெருடல் என்னன்னா சர்க்கரை தான். அதாவது வெள்ளை சர்க்கரை தான் அதில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதற்கு மாற்றாக நாட்டு சர்க்கரை பயன்படுத்த முடியுமா அப்படின்றது அவங்க பார்த்தா சிறப்பாக இருக்கும். ரோஜா எசன்ஸ் சேர்க்கறனால மனதிற்கும் ஒரு இதத்தை தருது அப்படின்னு சொல்லலாம். வரலாற்று ரீதியாக பார்த்தோம்னா 1970களில் சையத் கப்பார் அப்படின்றவர் தான் முதல் முதல்ல இந்த முட்டை மிட்டாயை தயாரிச்சிருக்காங்க. அப்போ ஆரம்பத்தில் ஒரு கிலோவினுடைய விலை 6 ரூபாய்க்கு இருந்திருக்கு. இப்போ இதனுடைய விலை 480 ரூபாய். தொடக்கத்தில் ஒரு கடையிலிருந்து தொடங்கி இப்பொழுது 15 பிரான்ச்சஸ் வரைக்கும் இந்த முட்டை மிட்டாய் இருக்கு. பதப்படுத்திகள் சேர்க்கப்படாதனால கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இதை பயன்படுத்தக்கூடாது. தேவைக்கேற்ப வாங்கிட்டு 3 to 4 நாட்களில் இதை சாப்பிட்டோம்னாவே ரொம்ப நல்ல பலன் தரும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு மிட்டாய். ஸோ மைதா இல்லை, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லை, ஆட்டா இல்லை, கேரமல் இல்லாத காரணத்தினால குழந்தைகளுக்கு நம்ம நம்பி இந்த மிட்டாயை கொடுக்கலாம். மற்ற ஒரு ஸ்வீட்னஸோ இல்லை வேற சாக்லேட்ஸோ அந்த மாதிரி சேர்க்கப்பட்ட ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த முட்டை மிட்டாயை நம்ம தைரியமாக கொடுக்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா, எங்கே தயாரிக்கிறாங்கன்னா, இதனுடைய ஆதாரம் எங்கன்னா vizhupuram மாவட்டம் செங்கம் பக்கத்தில் அப்பம்பட்டு அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு ஃபுல்லாகவே இந்த முட்டை மிட்டாய் கடைகளாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த முட்டை மிட்டாய் கடைகளை பார்க்க முடியும். எங்கே வேணால் போய் நம்ம வாங்கலாம். பட் அங்கே சையத் ஸ்வீட்ஸ் அப்படின்றவங்க தான் இதனுடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொடியூஸ் பண்ணது. ஸோ அவங்களுக்கான பெரிய கடையும் இருக்குது, அங்கே போய் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சென்னை டு திருப்பத்தூர் வர வழியில ஆற்காடு பகுதியில் நிறைய கடை இருக்குது. ஸ்டார் பிரியாணி பக்கத்தில் அந்த கடை வச்சிருப்பாங்க, பிரான்ச்சஸ் வச்சிருப்பாங்க. பட் நேரடியாக நம்ம வாங்கணும்னா அப்பம்பட்டில் போய் வாங்கிக்கலாம். அவங்க தேவைப்படுறவங்களுக்கு கொரியர் மூலமாகவும் அதை அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு இனிப்பு ரகம்னா இந்த முட்டை மிட்டாய் கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்கோ வேற எந்த விஷயத்துக்கோ செயற்கையான ஒரு ஸ்வீட்ஸுக்கு பதிலாக இந்த முட்டை மிட்டாய் வாங்கி பயன்படுத்தணும்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நிறைய வெளிநாடுகளுக்கும் இந்த முட்டை மிட்டாயை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே சிறப்பான ஒரு வியாபாரமாக போயிட்டு இருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த முட்டை மிட்டாய். கால் கிலோ 160 ரூபாயில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கேக் மாதிரியே இருக்கும். சாப்பிட்டு பார்த்தோம்னா அப்படி ஒரு சுவை இருக்கிறத நம்ம உணர முடியும். ரொம்பவுமே அற்புதமான சுவை. நீங்களும் மறக்காமல் இந்த முட்டை மிட்டாயை தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு சாப்பிடுங்க.